Cybersecurity பத்தி பேசும்போது Threat, Vulnerability, Risk இந்த மாதிரி வார்த்தைகளை அடிக்கடி கேட்டிருப்பீங்க இல்லையா? சில சமயம் இதெல்லாம் ஒண்ணு போல தோணும். ஆனா இதுக்குள்ள பெரிய வித்தியாசம் இருக்கு. வாங்க அதை இன்னைக்கு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஆமா, நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி வரும். இந்த மூணு வார்த்தையும் பார்க்க ஒரே மாதிரி தான் தெரியும், கரெக்டா? ஆனா Cybersecurity உலகத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி அர்த்தம் இருக்கு, ரொம்ப முக்கியமான அர்த்தம். அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். பொதுவா நாம பண்ற தப்பு என்னன்னா, இது மூணையும் ஒண்ணுன்னு நினைக்கிறது தான். ஆனா உண்மை அது இல்ல. இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. அதாவது ஒரு அச்சுறுத்தல் வந்து ஒரு பலவீனத்தை பயன்படுத்தும் போதுதான் இடர் அப்படிங்கிற ஒரு விளைவு ஏற்படுது. ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆனது. சரி, இந்த டெக்னிக்கல் விஷயத்தெல்லாம் ஈஸியா புரிஞ்சிக்க நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு இடத்துக்கு போவோம். நம்ம வீட்டுக்கே போலாம். இந்த சிம்பிள் உதாரணம் வச்சு பாத்தீங்கன்னா இந்த மூணு வார்த்தைக்கும் உள்ள வித்தியாசம் பளிச்சுன்னு புரியும். சரி, நம்ம லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது அச்சுறுத்தல்கள், அதாவது த்ரெட்ஸ். சிம்பிளா சொன்னோம்னா நமக்கு கெடுதல் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கே, அதுதான். டெக்னிக்கலா சொன்னா ஒரு செக்யூரிட்டி பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய யார் அல்லது என்ன அன்னோ கேள்விக்கு பதில் தான் அச்சுறுத்தல். இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அச்சுறுத்தல்ங்கிறது உங்க சிஸ்டம்குள்ள இருக்கிற ஒரு கோளாறு கிடையாது, அது வெளியில இருந்து வர்ற ஒரு விஷயம். நம்ம வீட்டு உதாரணத்துக்கு வருவோம், அப்போ இன்னும் நல்லா புரியும். யோசிச்சு பாருங்க, உங்க தெருவுல ஒரு திருடன் நடந்து போயிட்டு இருக்கான். அவன் இன்னும் உங்க வீட்டு பக்கத்துல கூட வரல. ஆனாலும் அவன் ஒரு அச்சுறுத்தல் தான். ஏன்னா அவன் மூலமா ஒரு கெட்டது நடக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான் த்ரெட்டோட முக்கியமான பாயிண்ட். நம்ம டிஜிட்டல் உலகத்திலையும் இதே கதை தான். கெட்ட எண்ணம் கொண்ட ஹேக்கர்ஸ், வைரஸ் இது மட்டும் அச்சுறுத்தல் இல்ல. நம்ம ஆபீஸ்ல வேலை செய்யற ஒருத்தர் தெரியாம ஒரு ஃபைலை டெலீட் பண்ணிட்டா அதுவும் ஒரு அச்சுறுத்தல் தான். ஏன் திடீர்னு வர்ற வெள்ளம், பூகம்பம் கூட நம்ம சிஸ்டம்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் தான். ஆனா ஒண்ணு, ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதால மட்டுமே நமக்கு ஆபத்து வந்துராது. அந்த அச்சுறுத்தல் உள்ள வர்றதுக்கு ஒரு வழி வேணும் இல்லையா? அந்த திறந்த கதவுக்கு பேரு தான் பலவீனம், அதாவது Vulnerability. பலவீனங்கிறது உங்க செக்யூரிட்டி கோட்டையில் இருக்கிற ஒரு சின்ன ஓட்ட மாதிரி. இது ரொம்ப முக்கியம். பலவீனங்கிறது ஒரு பாசிவ் ஸ்டேட், அதுவா எந்த கெடுதலும் பண்ணாது. ஆனா வெளியில வர்ற ஒரு அச்சுறுத்தல் அந்த ஓட்டையை கண்டுபிடிச்சு உள்ள நுழையும் போதுதான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வருவோம். நீங்க அவசரத்துல வீட்டை பூட்டாம போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பூட்டாத கதவு தான் பலவீனம். இப்போ தெருவுல போற அந்த திருடன், அதாவது அச்சுறுத்தல், இந்த பூட்டாத கதவை, அதாவது பலவீனத்தை பயன்படுத்தி உள்ள வந்துடுறோம். இப்போ கனெக்ஷன் புரியுதா? நம்ம கம்ப்யூட்டர் உலகத்துல அப்டேட் பண்ணாத சாஃப்ட்வேர், ரொம்ப ஈஸியான பாஸ்வேர்ட்ஸ், இல்லைன்னா ஃபிஷிங் இமெயில்னா என்னன்னே தெரியாத ஸ்டாஃப், இதெல்லாம் தான் ரொம்ப காமனான பலவீனங்கள். இதுதான் ஹேக்கர்ஸ் உள்ள வரத்துக்கு பயன்படுத்துற அந்த திறந்த கதவுகள். ஓகே, இப்போ நம்ம கிட்ட ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, அதை பயன்படுத்திக்க ஒரு பலவீனமும் இருக்கு. இது ரெண்டும் ஒன்னு சேரும்போது என்ன நடக்கும்? அதுக்கு பேர் தான் இடர், அதாவது ரிஸ்க். இதுதான் எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற பாயிண்ட். இங்க ஒரு விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். ரிஸ்க்குங்கிறது தனியா இருக்கிற ஒரு விஷயம் கிடையாது. அது பாட்டுக்கு தானா உருவாயிடாது. அதுக்கு பதிலா ஒரு அச்சுறுத்தல் ஒரு பலவீனத்தை சந்திக்கும் போது ஏற்படுற விளைவு தான் இடர். சிம்பிளா சொன்னா ஒரு டேமேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு.
இந்த ஃபார்முலா எல்லாத்தையும் ரொம்ப அழகா விளக்கிடும். ரிஸ்க்குங்கிறது என்னன்னா ஒரு அச்சுறுத்தல், ஒரு பலவீனத்தை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு, அதோட அப்படி நடந்தா எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படும், அதாவது இம்பாக்ட். இது மூணையும் பெருக்கினா வர்றது தான். இதுல எது ஒண்ணு அதிகமானாலும் உங்களுக்கான ரிஸ்க் அதிகமாகும். சிம்பிள்.
சரி, இப்போ இந்த மூணு கான்செப்டும் புரிஞ்சிருச்சு, நல்லது. ஆனா ரொம்ப முக்கியமான கேள்வி ஒன்னு இருக்கு. இந்த ரிஸ்கை நாம எப்படி சமாளிக்கிறது? இங்க தான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் உள்ள வருது.
பொதுவா ரிஸ்க சமாளிக்க நமக்கு நாலு வழிகள் இருக்கு. ஒன்னு, மிட்டிகேட் பண்றது, அதாவது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான பூட்டு போட்டு பாதுகாப்பா அதிகப்படுத்துற மாதிரி. ரெண்டாவது, ஆக்செப்ட் பண்றது, அதாவது இதனால பெரிய ஆபத்து ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அப்படியே விட்டுறது. மூணாவது, டிரான்ஸ்ஃபர் பண்றது, நம்ம வீட்டுக்கு இன்சூரன்ஸ் பண்ற மாதிரி நஷ்டம் வந்தா அது இன்னொருத்தர் தலையில கட்டிடுறது. கடைசி வழி அவாய்ட் பண்றது, அதாவது ரொம்ப விலை உயர்ந்த பொருளையே வீட்டுல வைக்காம அந்த ரிஸ்க்குக்கான காரணத்தையே இல்லாம ஆக்கிடுறது.
கடைசியா ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. சைபர் செக்யூரிட்டிங்கிறது உலகத்துல இருக்கிற எல்லா அச்சுறுத்தலையும் ஒழிக்கிறது கிடையாது. ஏன்னா அது முடியவே முடியாது.
அப்போ சைபர் செக்யூரிட்டியோட உண்மையான நோக்கம் என்ன? எல்லா அச்சுறுத்தலையும் அழிக்கிறது இல்ல, அது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரே ஒரு விஷயத்துல கவனம் செலுத்துறது தான் அதோட நோக்கம். அது நம்ம பலவீனங்கள். நம்மளோட டிஜிட்டல் கதவுகள் எது எதுன்னு கண்டுபிடிச்சு அதை சரியா பூட்டி வைக்கிறது தான் நம்மளோட முத வேலை.
சரி, இது முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்களுடைய டிஜிட்டல் கதவுகள்ல எது இப்ப திறந்து கிடக்கு? அது உங்க பாஸ்வேர்டா இருக்கலாம், இல்ல அப்டேட் பண்ணாத ஒரு ஆப்பா இருக்கலாம். அது என்னன்னு யோசிச்சு பாருங்க. அதை கண்டுபிடிச்சு சரி பண்றது தான் ஒரு பாதுகாப்பான டிஜிட்டல் வாழ்க்கையை நோக்கிய முதல் படி.